தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விரிவான அலசலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி ஆழமா பார்க்க போறோம். முதல்ல நகைக்கடன் வட்டி விகிதத்துல வரப்போற ஒரு நல்ல மாற்றம். அடுத்து மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ரேஷன் கார்டு எவ்வளவு அவசியம்னு பார்க்க போறோம். கடைசியா நம்ம தமிழக இளைஞர்களுக்காக ஒரு அருமையான இலவச திறன் பயிற்சி திட்டம் வந்திருக்கு. அதோட முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஒவ்வொன்றையும் விரிவாக பார்க்கலாம்.
நம்மளோட முதல் பகுதி நகைக்கடன் பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பு. பல குடும்பங்களோட அவசர பண தேவைக்கு கை கொடுக்கிறது இந்த நகைக்கடன் தான். இப்போ இந்த நகைக்கடன் விதிமுறைகள்ல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு தகவல்கள் சொல்லுது. பிப்ரவரி 1ஆம் தேதி வரவிருக்கிற மத்திய பட்ஜெட்ல இதற்கான அறிவிப்பு வரலான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி, இதனால நகைக்கடனுக்கான வட்டி குறையுமா இல்லையா என்பதுதான். ஆமாமே, வட்டி குறையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த வட்டி குறைப்பு எப்படி நடுத்தர மக்கள், விவசாயிகள், அப்புறம் சிறு தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு இப்போ நம்ம விரிவா பார்க்கலாம். இது வெறும் வட்டி குறைப்பு மட்டும் இல்ல, பல குடும்பங்களோட நிதி சுமையை குறைக்க போற ஒரு முக்கியமான நடவடிக்கை.
இந்த வட்டி குறைப்புக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணம் முன்னுரிமை துறை கடன், அதாவது பிரையாரிட்டி செக்டார் லெண்டிங் அப்படிங்கிற ஒரு சிறப்பு அந்தஸ்து தான். இது என்னன்னா, நிதி நிறுவனங்களுக்கு ரொம்ப குறைஞ்ச வட்டியில பணம் கிடைக்கும். அந்த பணத்தை அவங்க முக்கியமான துறைகளுக்கு கடனா கொடுப்பாங்க. இது வரைக்கும் வங்கிகளுக்கு மட்டும்தான் இந்த வசதி இருந்துச்சு. ஆனா இப்போ வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களுக்கும், அதாவது NBFC, private finance நிறுவனங்களுக்கும் இந்த தகுதியை கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த ஒப்பீடு உங்களுக்கு நிலைமையை தெளிவா புரிய வைக்கும். பாருங்க, இடது பக்கம் இப்ப இருக்கிற நிலைமை. NBFC நிறுவனங்கள்ல வட்டி விகிதம் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆனா இந்த புதிய மாற்றம் வந்துச்சுன்னா வலது பக்கம் இருக்கிற மாதிரி NBFC நிறுவனங்களுக்கே குறைஞ்ச வட்டிக்கு பணம் கிடைக்கும். இதனால அவங்க மக்களுக்கு கொடுக்கிற கடனோட வட்டியும் சுவாபாவிகமாவே குறையும். இது வங்கிகளுக்கும் NBFCகளுக்கும் இடையில ஒரு நல்ல போட்டியை உருவாக்கி கடைசியில மக்களுக்கு தான் லாபம்.
சரி, இந்த மாற்றத்தால உண்மையிலே யாருக்கெல்லாம் நன்மை கிடைக்க போகுது? இதோ பாருங்க, தங்களோட குழந்தைகளோட படிப்பு, மருத்துவ செலவுன்னு திடீர்னு வர தேவைகளுக்கு நகையை நம்பி இருக்கிற நடுத்தர மக்கள், விவசாய வேலைகளுக்காக கடன் வாங்குற விவசாயிகள், தங்களோட சின்ன தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நினைக்கிற சிறு வணிக உரிமையாளர்கள், இப்படி சமூகத்துல அவசர பண தேவை இருக்கிற எல்லாருக்குமே இந்த வட்டி குறைப்பு ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும்.
சரி, மத்திய அரசோட நிதி திட்டத்தை ஒரு பக்கம் வைப்போம். அடுத்து நாம நம்ம மாநில அரசோட ஒரு ரொம்ப முக்கியமான திட்டம் பத்தி பார்க்க போறோம். தமிழக அரசோட கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல பயன் பெறணும்னா ரேஷன் கார்டு எவ்வளவு முக்கியம், அதோட பங்கு என்னன்னு இப்ப நம்ம விரிவா அலசலாம்.
முதல்ல ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தோட பலனை அடையணும்னு நினைச்சா உங்ககிட்ட கண்டிப்பா ரேஷன் கார்டு இருக்கணும். இது ஒரு கட்டாய ஆவணங்க. போன தடவை இந்த திட்டம் வந்தப்போ தகுதி இருந்தும் நிறைய பெண்களால விண்ணப்பிக்க முடியாம போச்சு. அதுக்கு முக்கிய காரணம் அவங்க கிட்ட சரியான ரேஷன் கார்டு இல்ல. இந்த தவறு மறுபடியும் நடக்காம நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
அப்போ யாருக்கெல்லாம் தனியா ரேஷன் கார்டு தேவைப்படும்? தகுதி இருக்கிற பெண்கள், திருநங்கைகள், இன்னும் திருமணமாகாத விண்ணப்பதாரர்கள், இவங்க எல்லாரும் அவங்க பேர்ல தனியா ரேஷன் கார்டு வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி புதுசா கல்யாணமாகி தனி குடித்தனம் போறவங்க போன உடனே தங்களோட பேர்ல புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்றது ரொம்ப முக்கியம். அப்பதான் எதிர்காலத்துல இந்த திட்டத்தோட பலனை நம்ம முழுசா அடைய முடியும்.
ஏன் இப்போதே விண்ணப்பிக்கணும்னு நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம்னா அதுக்கு இதுதான் காரணம். நீங்க ஒரு புது ரேஷன் கார்டுக்கு இன்னைக்கு விண்ணப்பிச்சா அதை முழுசா வெரிஃபை பண்ணி உங்க கைக்கு வர்றதுக்கு சராசரியா 6 மாசம் வரைக்கும் ஆகலாம். அதனால கடைசி நேரத்துல பதட்டப்படாம இப்போவே அப்ளை பண்றதுதான் புத்திசாலித்தனம். இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்க. நீங்க இன்னைக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அடுத்த 6 மாசத்துல உங்க கார்டு ரெடி ஆயிடும். 2026ல சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ அரசியல் கட்சிகள் தங்களோட தேர்தல் அறிக்கையில இந்த உரிமை தொகை திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்துறதை பத்தி அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. தேர்தல் முடிஞ்சு புதுசா ஆட்சி அமையும் போது திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டா நீங்க கையில ரேஷன் கார்டோட தயாரா இருக்கலாம். புதுசா ரேஷன் கார்டு வாங்குறது ஒன்னும் பெரிய கஷ்டமான காரியம் இல்ல, ரொம்பவே சுலபம். உங்க ஆதார் கார்டு, போட்டோ, வீட்டு வரி ரசீது இல்லனா வாடகை ஒப்பந்தம் மாதிரி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. பக்கத்துல இருக்கிற இ-சேவை மையத்துக்கு போகலாம். இல்லனா வீட்ல இருந்தபடியே TNPDS அப்படிங்கிற அரசாங்க வெப்சைட் மூலமாவும் அப்ளை பண்ணலாம். ஃபார்மை சரியா ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணா போதும்.
சரி, குடும்ப தலைவிகளுக்கான திட்டம் பத்தி பார்த்தோம். இப்போ நம்ம அலசலோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இது தமிழ்நாட்டு இளைஞர்களோட எதிர்காலத்தை கவனத்துல வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு பொன்னான வாய்ப்பு. ஒரு அருமையான இலவச திறன் பயிற்சி திட்டம் பத்தின முழு விவரங்கள் இதோ உங்களுக்காக.
இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சங்களை கேளுங்க. பயிற்சி முழுக்க முழுக்க இலவசம். அது மட்டும் இல்ல, ட்ரைனிங் டைம்ல மாசம் 1200 ரூபாய் உதவித்தொகையும் கொடுக்கறாங்க. பயிற்சியை நல்லபடியா முடிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான உதவிகளும் செஞ்சு தராங்க. இந்த திட்டம் தீன் தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம்ங்கிற பேர்ல செயல்படுத்தப்படுது.
சரி, இந்த திட்டத்துல சேர்றதுக்கு என்ன தகுதி வேணும்? 18 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிற கிராமப்புற இளைஞர்கள் இதுக்கு தகுதியானவங்க. சென்னை மாவட்டத்தை தவிர்த்து தமிழ்நாட்டுல இருக்கிற மத்த 37 மாவட்டங்களை சேர்ந்தவங்களும் இதுல சேரலாம். குறிப்பா பெண்கள் மற்றும் சமூகத்துல பின்தங்கிய பிரிவினருக்கு இந்த திட்டத்துல முன்னுரிமை கொடுக்கப்படுது.
இதுல என்னென்ன பயிற்சிகள் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ட்ரோன் ஆபரேட்டர், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதாவது AI, mobile phone technician, nursing ட்ரைனிங்னு இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துக்கு தேவையான 40க்கும் மேற்பட்ட கோர்ஸ்கள்ல பயிற்சி கொடுக்குறாங்க. இது இளைஞர்களை எதிர்கால வேலைவாய்ப்புகளுக்கு தயார்படுத்துற ஒரு சூப்பரான திட்டம். ட்ரைனிங் டைம்ல வேற என்னென்ன வசதிகள் கிடைக்கும்? தங்குறதுக்கு இடமும் சாப்பாடும் முழுக்க முழுக்க இலவசம். அதோட யூனிஃபார்ம், படிக்கிறதுக்கு புக்ஸ் எல்லாமே இலவசமா கொடுத்துருவாங்க. தொழில் திறனோட சேர்த்து இங்கிலீஷ்ல பேசுறது, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மாதிரியான சாஃப்ட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங்கும் கொடுக்கறது இந்த திட்டத்தோட இன்னொரு பிளஸ் பாயிண்ட்.
பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சப்போர்ட் கிடைக்கும்? பயிற்சியை வெற்றிகரமா முடிக்கிற எல்லாருக்கும் அரசாங்க அங்கீகாரம் பெற்ற சர்டிபிகேட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தகுதி இருக்கிறவங்கள 50% பேருக்கு, அதாவது பாதி பேருக்கு பிரைவேட் கம்பெனிகள்ல வேலை வாங்கி தருவாங்க. 20% பேருக்கு சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் உதவிகளும் கிடைக்கும்.
இன்னும் ஒரு சிறப்பம்சம் இருக்கு. இந்த திட்டம் மூலமா பயிற்சி எடுத்து வேலையில சேர்ற இளைஞர்களுக்கு முதல் 6 மாசத்துக்கு மாசம் 1,27,000 ரூபாய் ஊக்கத்தொகையா கொடுப்பாங்க. இது அவங்க புது வேலையில தங்களை செட்டில் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்.
இந்த திட்டம் பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கவோ இல்ல இதுல சேரவோ நீங்க என்ன செய்யணும்? இதோ இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 155330. இது வாழ்வாதார உதவிக்கான ஹெல்ப்லைன் நம்பர். இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்க மாவட்டங்கள்ல இருக்கிற மாநில ஊரக வாழ்வாதார இயக்க அலுவலகத்தையும் நீங்க நேர்ல போய் தொடர்பு கொள்ளலாம்.
சரி, நாம இப்போ இந்த விரிவான அலசலோட இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு நாம பார்த்த முக்கியமான தகவல்களை ஒரு தடவை சுருக்கமா பார்த்துடலாம். முதல்ல, நகைக்கடன் வட்டி விகிதம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு நல்ல செய்தி. ரெண்டாவதா, மகளிர் உரிமை தொகைக்கு ரேஷன் கார்டு கட்டாயம். அதனால இல்லாதவங்க உடனே விண்ணப்பிக்கிறது அவசியம். கடைசியா, கிராமப்புற இளைஞர்கள் அரசாங்கத்தோட இந்த இலவச திறன் பயிற்சி திட்டத்தை சரியா பயன்படுத்திக்கணும். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த முக்கிய செய்திகள்.
இந்த மாதிரி ரேஷன் கார்டு அப்டேட்ஸ், அரசாங்க திட்டங்கள் பத்தின செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பயன்படும் நினைச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த அலசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
இந்த விரிவான அலசலில் எங்களோடு இணைந்திருந்த தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு முக்கியமான தகவலுடன் சந்திக்கலாம்.